இந்த உலகத்தில் நம்மளுடைய தலையை நசுக்கிறதுக்கும் நம்ம தலையே வெளியே தெரியாத அளவுக்கு நம்மளை தூக்கி எறிஞ்சு நம்முடைய அடையாளம் எல்லாத்தையும் அழிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு முன்னாடி ஆண்டவர் வாக்குத்தத்தமான வார்த்தையாய் சொல்றார், உன் தலையை நான் உயர்த்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தாவீது தன் சொந்த மகனுக்கு முன்பாக தப்பி ஓடும்போது எழுதின சங்கீதத்தில் தான் இவ்விதமாய் சொல்லுகிறார், ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்று சொல்லி அந்த இடத்துல தாவீது அழகாக சொல்லுகிற அந்த வார்த்தையும் வாக்குத்தத்தமும் அப்படியே தாவீதினுடைய வாழ்க்கையில் நிறைவேறினது. அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு நெருக்கமான சூழ்நிலையில் நாம் தலைகுனிந்து நிற்கிற நேரத்துல நீங்களும் நானும் ஒன்றை நினைத்து கொள்ளணும். அவர் என்னுடைய கேடகமும் என்னுடைய மகிமையுமாய் இருக்கிறார், என் தலையை நிச்சயமாய் அவர் உயர்த்துவார் என்றதான நம்பிக்கை நமக்கு இருக்கணும். அதனால தான் சங்கீதம் இருபத்தி மூன்றுல சொல்ற, சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை அவர் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார். என் தலையை அவர் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று சொன்னால், நான் தலைகுனிந்து வாழ்ந்த இடத்துல, தலைமறைவாக்கப்பட்ட சூழ்நிலையில, எல்லாராலும் விரட்டி அடிக்கப்பட்ட நிலைமையில இருக்கக்கூடிய என் வாழ்க்கையில கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி அவர் என் தலையை உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுடைய தலையையும் கர்த்தர் நிச்சயமாய் உயர்த்துவார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அவரை நம்பி அவரை சார்ந்து கொள்ளுங்கள். உங்கள் தலையை கர்த்தர் நிச்சயமாய் உயர்த்துவார். God bless you. Amen.